குழந்தைகளுக்கு பிடித்த உருளைக்கிழங்கு DELIGHT செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் ஜீரகம், சோம்பு கொஞ்சம் தேவையான அளவு, ஓமம் சிறிதளவு, சில்லி ஃப்ளேக்ஸ் காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுட்டு தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர். இப்போ 2 உருளைக்கிழங்குக்கு 3 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் போடுறேன் பைண்டிங்காக. கொஞ்சம் பெருசாக எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டு நம்ம இது பூரி கட்டையில் இது நல்லா பூரி இது கட்டையில் நல்லா ஸ்மாஷ் பண்ணி நம்ம நல்லா ரோல் பண்ணிக்கிட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான டிசைனில் பண்ணிக்கிட்டு அதை வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா அருமையான உருளைக்கிழங்கு DELIGHT ரெடி. நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு ரோல் பண்ணி கட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான ஷேப்பில் டிசைன் பண்ணி அதை எண்ணெயில் வறுத்து எடுத்தால் குழந்தைங்களுக்கு பிடித்த உருளைக்கிழங்கு DELIGHT ரெடி. ஃபோர்க் கம்பி எடுத்து சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் ஷேப் தெரியும். அப்படியே நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிட்டால் குழந்தைங்களுக்கு தேவையான பிடித்த உருளைக்கிழங்கு DELIGHT ரெடி. நம்ம வேண்டிய ஷேப்பில் நல்லா தேவையான அளவு மாவு எடுத்து பிசைஞ்சிட்டு அதை வந்து எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்தால் சூப்பரான உருளைக்கிழங்கு DELIGHT ரெடி. குழந்தைங்க உருளைக்கிழங்கு விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வேகணும் முதல்ல. அருமையான இந்த கிரிப்ஸியான உருளைக்கிழங்கு DELIGHT ரெடி. இதனுடைய டேஸ்ட்டு நம்ம வந்து லேஸ் சாப்பிட்றோம்ல அதே டேஸ்ட்டில் இருக்குது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம லேஸு கடையில் வாங்கி கொடுக்குறது இது நம்மளே வீட்டில் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கள விரும்பி சாப்பிட்றாங்க. செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டேஸ்ட் வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம அந்த குழந்தைங்களுக்கு லேஸ் சிப்ஸ் வாங்கி கொடுக்குறோமே அதே டேஸ்ட்டில் இருக்குது. இதுக்கு தேவையான வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம செஞ்சிடலாம். இது ஜீரகம், ஓமம், அப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸு, கார்ன்ஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மாவை வந்து இது பூரிக்கட்டையில் தேய்ச்சிட்டு அதுக்கு நம்ம விரும்பிய ஷேப்பில் குழந்தைங்களுக்கு இன்னும் திரட்டிட்டு அதை எண்ணெயில் வறுத்து எடுத்தால் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதனுடைய கிரிப்ஸியாக இருக்குது பாருங்கள். வாயில் போட்டால் அவ்வளோ பொறு பொறுன்னு இருக்குது. செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.